ஓம் எல்லாருக்கும் வணக்கம் இவ்வளவு பேர் இப்படி திரண்டு வந்து உங்களோட அன்பையும் ஆதரவையும் எனக்கு கொடுக்கும் போது இன்னும் உண்மையாக உங்களுக்காக உழைக்கணுங்கிற உணர்வு சூப்பர் எடுத்துக்கல எடுத்து போன போன எங்களா எடுக்க அவரு போன என்ன சொல்லிட்டு மறந்துட்டேன் உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் உண்மையா உழைக்கணுங்கிற உணர்வு ஏற்கனவே இருந்தாலும் இப்போ இவ்வளவு பேரை பார்க்கும் போது இன்னும் அது ஆழமா எனக்கு தோணுது எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது எவ்வளோ நேரமா இங்க காத்துருக்கீங்கன்னு தெரியல ரொம்ப ரொம்ப என்னுடைய ஆள் மனசுல இருந்து உங்களுக்கு நன்றி நான் கோயம்புத்தூர் இதுக்கு முன்னாடி ஒரு ஈவெண்ட்கா வந்து ஒரு ஒம்பது பத்து வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் இப்பதான் வரேன் துள்ளுதிலமை காதல் கொண்டேன்லாம் நடிக்கும் பொழுது நிச்சயமா இந்த இடத்துல ஒரு நாள் நான் இப்படி நிற்பேன் இவ்வளோ பேர் எனக்காக நான் நினைச்சு பார்த்தது கூட கிடையாது ரொம்ப நெகிழ்வாக இருக்குது ட்ரெய்லர் பிடிச்சதா உங்களுக்குலாம் ஒரு படம் நடிக்கும்போது உங்களுக்கு பிடிக்கணும் அப்படிங்கிற நினைப்பு மட்டுமே ஒரு மொத்த யூனிட்டுமே இயங்கும் ஒரு படம் இயக்கும்போது அந்த உணர்வு இன்னும் ஒரு நூறு மடங்கு அதிகமாக இருக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் நூறு மடங்கு அதிகமாக இருக்கும் எப்படியாவது உங்களை வந்து சேரணும் உங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை தவிர வேறு எந்த எண்ணமுமே கிடையாது அதுக்காக என் கூட நிறைய கஷ்டப்பட்டாங்க என்னோடய என்டையர் காஸ்ட் அண்ட் க்ரூ டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்க எல்லாருக்கும் உங்கள் முன்னாடி நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன் என்னுடைய சீனியர் ஆக்டர்ஸ் அவங்க சத்யராஜ் சார் பார்த்திபன் சார் ராஜ்கிரண் சார் சமுத்திரகனி சார் இவங்கெல்லாம் சீனியர்ஸாக இருந்தபோது கூட என்னோடய விஷனை புரிஞ்சுக்கிட்டு சார் இது இப்படி வேணும் அப்படி வேணும்னு சத்யராஜ் சொன்ன மாதிரி கொஞ்சம் நான் மைக்ரோ மேனேஜ் பண்ணுவேன் தான் அப்படி சொல்லும்போது கூட கொஞ்சம் கூட யாருமே அவங்கள யாருமே முகம் சொல்லிக்காமல் அதை புரிஞ்சுக்கிட்டு எனக்காக நடிச்சு கொடுத்தாங்க அதுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சார் ரொம்ப நன்றி பார்த்திபன் சார் ரொம்ப நன்றி சத்யராஜ் சார் ரொம்ப நன்றி இன்னும் நிறைய பேர் இந்த படத்துக்காக நிறைய உழைச்சிருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் என்னுடைய நன்றி அது என்னன்னு தெரியல நான் வந்து சமைக்கணும்னு தான் எனக்கு ஆசை செஃப் ஆகணும் தான் எனக்கு ஆசை அந்த ஆசை இருந்ததுனாலையோ என்னவோ தொடர்ந்து நமக்கு சமைக்கிற மாதிரியே படங்கள் அமைஞ்சிக்கிட்டே இருக்கு இப்போ ஜெகமே தந்திரம்ல பொரோட்டா போட்டோம் திருச்சிற்றம்பலமில் வந்து டெலிவரி பாயாக இருந்தோம் ராயனில் ஃபாஸ்ட் ஃபுட் வச்சுருந்தோம் இந்த படத்தில் இட்லி சூட்டுக்கிட்டு இருக்கோம் எனக்கு நான் எழுதிக்கிறதும் அந்த மாதிரி தான் இருக்கு வேற டைரக்டர்ஸ் அப்ரோச் பண்ணும்போது அந்த மாதிரி அது அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவா நம்ம மாறுறோம் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு இல்லையா மேனிஃபெஸ்டேஷனோட பவர் அப்படிங்கிறது என்னவோ அது நான் நடிகனான பிறவும் கூட என்ன தொடர்ந்துக்கிட்டே இருக்கு இளைஞர்கள் வந்து நிச்சயமா மேனிஃபெஸ்ட் பண்ணணும் நம்ம என்னவா வாழ்க்கையில் ஆக விரும்புகிறோம் நம்ம என்ன சாதிக்க விரும்புகிறோம் அப்படிங்கிறத நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும் நம்ம நம்பணும் ஆல்ரெடி அது நடந்துட்டா மாதிரி நம்ம நம்பணும் அதுக்காக கடுமையாக உழைக்கணும் அப்போ நிச்சயமாக யார் வேணால் என்ன வேணால் சாதிக்கலாம் அதை மெடிடேட் மெடிடேட் பண்ணுங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள் இதெல்லாம் வந்து உங்களுடைய கோலுக்கு நீங்கள் சாதிக்க நினைக்கிற விஷயங்களுக்கு உங்களுக்கு சீக்கிரமாக கூட்டிகிட்டு போகும் ஸோ மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள் கருத்து சொல்கிறானேன்னு நினைக்காதீங்க என் வாழ்க்கையில் எனக்கு நடந்தது உங்களுக்கு சொல்கிறேன் கண்டிப்பா இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் சத்யராஜ் சார் சொன்ன மாதிரி என்னுடைய ரசிகர்கள் யாரும் ஒம்புக்கும் போக மாட்டாங்க பெரிய கர்வமும் பெரிய சந்தோஷமும் இருக்கு இந்த இட்லி கடை ரொம்ப ஒரு சிம்பிளான படம் ஒரு ஹம்பிளான படம் ஒரு சாதாரண படம் ஆனால் உங்க ஃபேமிலியோட உங்க குடும்பத்தோட உங்க குழந்தைங்களோட போய் ரசிச்சு எமோஷனலா என்ஜாய் பண்ற ஒரு படமா இருக்கும் நாங்க நம்புறோம் உங்களுக்கு எல்லாம் இந்த படம் கண்டிப்பா பிடிக்கும் நாங்க நம்புறோம் அதே மாதிரி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒன்பது மணிக்கு படம்னா எட்டு மணிக்கே ஒரு சில ரிவ்யூலாம் வரும் அதெல்லாம் நம்பாதீங்க ஒன்பது மணிக்கு படம் ரிலீஸ் ஆனா பன்னெண்டரை மணிக்கு தான் படம் எப்படி இருக்குன்னே தெரியும் அதுக்கு முன்னாடியே நிறைய விமர்சனங்கள் வரும் அதெல்லாம் நீங்க நம்பாதீங்க நீங்க படம் பார்த்து முடிவு பண்ணுங்க இல்லை உங்கள் நண்பர்கள் பார்த்திருப்பாங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டு படம் பார்க்கறதா இல்லையான்னு முடிவு பண்ணுங்க சினிமாக்கு அது இன்னைக்கு ரொம்ப தேவை சினிமா ஆரோக்கியமா இருக்கணும் நிறைய படங்கள் நல்லபடியா ஓடணும் எல்லார் படமும் ஓடணும் எல்லா தயாரிப்பாளர்களும் நல்லா இருக்கணும் சினிமாவை மட்டும் சினிமாவை நம்பி சினிமாக்க சினிமா மட்டும் இல்லை இன்னும் நிறைய பேர் இருக்காங்க நிறைய தொழில் சினிமாவை நம்பி நடக்குது அதனால எல்லா படங்களும் ஓடுறது ரொம்ப முக்கியம் அது உங்க கையில் தான் இருக்குது அதனால சரியான விமர்சனங்களை பார்த்து நீங்க முடிவு பண்ணுங்க படம் எப்படி இருக்குன்னு அப்படிங்கிறது என்னுடைய ரெக்வெஸ்ட் வட சென்னைய வருது அடுத்த வருஷம் அது ரொம்ப முக்கியமான விஷயம் மீண்டும் உங்களை எல்லாரையும் பத்து வருஷம் கழிச்சு சந்திச்சதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம் வந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி vertical thank you so much thank, thank you, so, you. Much. so before we end up